வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்ரகாளி கவச ரட்சை முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பத்ரகாளி ரட்சையை பார்த்தீங்க அப்படின்னா எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவல் யாரும் பண்ணியிருந்தாங்க இல்லை அப்படின்னா ஒரு செய்வன பாதிப்புனாலேயோ இல்லை ஒரு வசிய கட்டுலையோ வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து விடுவிக்கலாம். அதே போல் வந்து இந்த முறையை வந்து நம்ம உடற்கட்டாகவும் வந்து பிரயோகம் வந்து படுத்திக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய முறை தான். எளிய முறை தான், யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா பத்ரகாளியோட அனுக்கிரகம் இருக்கிறவங்க நேரடியாகவே இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் பிரயோகம் வந்து படுத்தலாம். அப்படி அனுக்கிரகம் இல்லை அப்படின்ற நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காளி கோவிலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பத்திரகாளி கோவிலாக இருக்கலாம். இந்த ரெண்டு கோவில் ஏதாவது ஒரு கோவிலை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிழக்கு முகமாக வந்து அமர்ந்து கொஞ்சம் மன அமைதியாக வந்து அமர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1008 முறை வந்து உச்சரிங்க. ஏன்னா ஒரு சில காளி கோவில்லாம் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்கு புறமாக பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஆள் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னா இதை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் இருந்தாவே உங்களுக்கு போதும். ஏன்னா அந்த 1008 முறையை சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும். அப்படி கோயில் சன்னிதானங்கள் பூட்டி இருக்குது அப்படின்னாலும் வெளியிலேருந்தே பண்ணலாம். அதனால உள்ளேருந்து வணங்கிட்டு வெளியிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லேருந்தே இந்த முறையை வந்து பண்ணலாம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 முறை வந்து உச்சரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்ககிட்ட யாரேனும் ஏவல் பிரச்சனை அப்படி வர்றாங்க இல்லை அப்படின்னா ஒரு செய்வன பாதிப்பில் வர்றாங்க அப்படின்னா இந்த எந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செப்பு தகட்டில் எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு தாயத்தில் அடித்து அவங்களுக்கு வந்து அணிஞ்சுக்க வந்து கொடுங்க. அதே போல் வந்து செப்பு தட்டில் வந்து எழுதும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எந்திரத்து மேலே வந்து ஒரு சிறிய அளவு வந்து விபூதி வந்து போட்டு அதற்கு மேலே வந்து ஒரு சிறிய சூடத்தை வந்து போட்டு இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 108 முறை வந்து உச்சரித்து அதற்கடுத்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதே போல் வந்து யாரேனும் பயந்த கோளாறுகள் இருக்கிறாங்க, சும்மா வெறுமனே பயந்துட்டு வர்றாங்க, இல்லை அப்படின்னா சிறு குழந்தைகளை வந்து அழுதுகிட்டு வர்றாங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விபூதியில் வந்து வரைஞ்சி அந்த மந்திரத்தை வந்து ஒரு 21 முறையோ இது மாதிரி வந்து சொல்லி வரக்கூடிய நபர்களுக்கு வந்து பூசை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து நிவர்த்தி அடையும். அதே போல் வந்து வேப்பிலை அடிச்சும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். அப்படி உங்களுக்கு எதுவும் வந்து கிடைக்கல அப்படின்னா வேப்பிலை அடிச்சு கூட இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். அதே போல் வந்து இந்த மந்திர பிரயோகத்தை வந்து உடற்கட்டாக வந்து எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபூதியை வந்து கையில் எடுத்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 முறை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு உடற்கட்டாகவும் வந்து உங்களுக்கு வந்து காத்து ரட்சிக்கும். பத்திரகாளியை பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா இந்த முறையை வச்சு நீங்கள் பல பெரிய பெரிய ஏவல்களையும் கூட ரொம்ப வந்து எளிமையாக வந்து கட்டுப்படுத்தலாம்.
இப்போ ஒரு நபர்களுக்கு வந்து ஒரு மாரண ஏவலே பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக வந்து கட்டுப்படுத்தலாம். விபூதி மூலியமோ ஒரு எந்திரத்து மூலியமோ வந்து ரொம்ப எளிமையாக வந்து கட்டுப்படுத்தலாம். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்திரகாளியோட அனுகிரகத்தை வந்து பெறுங்க. அனுகிரகத்தை பார்த்தீங்க அப்படின்னா வணங்கி வந்தீங்க அப்படின்னாவே அனுகிரகம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள் வந்து பத்திரகாளி கோவில் பூசாரியாக வந்து இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு குலதெய்வமாக வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் வந்து இருக்கும். அதனால இருந்தது அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து நேரடியாகவே வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். நன்றி, வணக்கம்.